குட்டி முத்து பேச்சு ஒசரம் பார்த்து என் கழுத்து சுருக்கி போச்சு. சாங் பாடாதக்கா. சந்தோஷ், உன மண்டையாலே அடிக்க போற நீ பாரு, நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ. அக்கா சொல்லு ஸ்ரீதர், உன்னை கலாய்க்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் விடு. யார் உன்னை கலாய்க்கிறா சொல்லு சொல்லு, யார் உன்னை கலாய்க்கிறா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். அக்கா விஜய் கூட்டம் பேசும் பேசும் அப்படிலாம் சொல்லாதீங்க. இல்லைப்பா அது தெரியல அவனுக்கு யாருன்னு தெரியல, சாரி நான் சொல்ல மாட்டேன் சரியா? ஓ மக்களே குட் நைட். ஓகே மக்களே good night. Okay okay Gomathi Rajendran okay good night. Please அக்கா நீ அழுகாத, சாங் பாட சொன்னாங்களே அதை சொன்னேன். Okay Roshini, okay okay Roshini. வணக்கம் பாசமுல் அப்பா, வணக்கம் வணக்கம்ப்பா, வாங்கப்பா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்பா வீட்டில்? நான் சாப்பிட்டேன்ப்பா. ஓ ஃபேஸை பார்த்துட்டு பேசாமல் போன பொண்ணா? பேரன் எங்கே தூங்கிட்டானா? இல்லைங்கப்பா இப்போ தான் உள்ளே போனார் சாரு, தூங்குறாரா தெரியல, இப்போ தான் உள்ளே போயிருக்காரு. நான் பரோட்டா, ஆப்பம், பிரியாணி, பொங்கல், பாயாசம், பானிபூரி, ஐஸ்கிரீம், பஞ்சு மிட்டாய், சிக்கன் எல்லாம் சாப்பிட்டேன். அந்த கல்யாண மண்டபத்தில் எதாவது விட்டு வந்தியா மற்றவங்க யாராவது சாப்பிட்றதுக்கு? ஏன்னா ஸ்ரீதரே, இல்லை அந்த கல்யாண மண்டபம் மற்றவங்க யாராவது சாப்பிட்றது பாவம், அந்த பொண்ணு மாப்பிள்ளை அந்த பொண்ணோட அப்பா அம்மாலாம் சாப்பிட்றது கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் வச்சுட்டு வந்தியா? பாவம்ல அவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துட்டியா நீ? அவன்கிட்ட பேசணும்னா அவங்களாவே மாறிவிடணும். ஆமாம் ஆமாம், அதான் இந்த வர்கீஸ். என்ன வீரமணி, நீ தான் அக்கா ஸ்ரீதரை கலாய்க்க. நான் கலாய்க்கல, நான் எங்கே கலாய்ச்சேன்? நீ தான் கலாய்ச்சிட்டு இருக்க, நான் எங்கே கலாய்ச்சேன்? ரோஷினிமா என்ன ஒரு சிரிப்பு. ரோஷினி சிஸ்டர் ஒர்க்கு எப்படி போதுமா? என்ன ஒரு வாயை பொழந்துட்டு கத்திக்கிட்டு இருக்கு ஸ்ரீதரே. தானா சேர்ந்த கூட்டம். நீ எதுல இருந்து நீ காப்பி பண்ண? அந்த படத்தை பார்த்தா நீ காப்பி பண்ணி வச்சிருக்கிற. எனக்கு தெரியும்டா ஸ்ரீதரே, தெரியும். எதுவுமே வந்து உனக்கு சொந்தமாக வைக்கல நீ. சும்மா நான் ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசினேன், வேற ஒன்றும் இல்லை. ஊட்டி வர்க்கேஷ், ஊட்டி வர்க்கியா? பிரின்சஸ் ப்ரோ ஊட்டி வரைக்கியா? கல்யாண வீட்டில் வெறும் சாம்பார் சாதம்க்கா, கல்யாண சாப்பாடு நல்லாவே இல்லை, பொடி அரிசி சாப்பாடு. பொடி அரிசினா என்னது? ஓ இந்த குட்டி குட்டியாக இருக்குமே அது என்ன? நொய் அரிசி. நொய் அரிசியா? கல்யாண வீட்டில் எப்படா நொய் அரிசி சாப்பாடுலாம் போடுவாங்களாடா? உங்கள் ஊர் சைடு, உங்கள் வீட்டில் உங்கள் ஊரில் அரிசி எடுத்து அந்த சோறுக்கு தானே சோறு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்துட்டு சோறே முழுங்க முடியலையா அந்த சோறு. ஆனால் உங்கள் இதில் அந்த இதை நல்லா சாப்பிடுவீங்கல்ல? அப்புறம் உங்கள் ஊரில் வந்து குழம்பு எல்லாத்துலேயும் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவீங்கன்னு சொன்னாங்க.
ஹாய் ஹஜ்மல், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ ரோஸ்னா சுமாராக தான் இருப்பேன், என்கிட்ட பேசுவியா? அடடடடா, என்ன சுமனே இது, என்ன வார்த்தை இது? பாப்பா அப்படிலாம் இல்லை, ஃப்ரெண்டாக பேசு, ஓகேவா? ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா? கார்த்திகேயன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? ரோஷினி அண்ணா இருக்கேன், அண்ணா இருக்கேன், அண்ணா அண்ணா இருக்கேன், அண்ணா இருக்கேன் நான். மச்சா உன்னை மார்னிங் கண்டிப்பாக செஞ்சிருவேன். கால் அட்டன் பண்ண மாட்டியா? நீ ரீசார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லு, உடனே நாளைக்கு அட்டன் பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு ஸ்ரீதர். ஆமாம் அக்கா. ஆ ஆ இ ஈயா என்ன அஜ்மலே? ஊட்டியில் தான் வர்கீஸ் ஃபேமஸ் ஸ்நாக்ஸ். ஆமாங்க பிரின்சஸ், உண்மைதான் அக்கா. சவுத் சைடு நான்வெஜ் சாப்பாடு அக்கா மேரேஜில். உண்மைதான் உண்மைதான் சுமனே. சாப்பாடு வந்து அவங்க ஊர் சைடு வந்து இந்த பெருசு பெருசாக இருக்கும் சோறு, தெரியுதா? பெருசு பெருசாக இருக்கும் நாகர்கோவில் சைடு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கல்யாணத்துக்கு போனாங்களா, அப்போ சொன்னாங்க. நாகர்கோவில் ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க அப்போ. அண்ணன் பேச்சு என்றைக்குமே ஒன் வே, அங்கேருந்து ரிட்டர்ன் வரக்கூடாதா? One way. ஓ அக்கா, சின்ன அரிசி தான் சாப்பிடுவாங்க அக்கா. உண்மையா சந்தோஷ்? இல்லை சந்தோஷ், இவ்வளோ பெருசு இருந்துச்சுன்னு சொன்னாங்க சோறெல்லாம் பெருசு பெருசா. சும்மா நான் கொஞ்சம் அழகன் தான். ரோஷினி அம்மா பாத்தியா? ஏ அந்த டிபியில் இருந்தா ரோஷினி. மெடிக்கல் கார் இருக்க. நான் அசிங்கமாக தான் இருப்பேன் அஜ்மல். சாப்பாடு நல்லா இருக்கும். அப்படியா? என்ன ஒரு சிரிப்பு சும்மா. சங்கம் முக்கியமா? நீ எங்கடா கால் பண்ண சந்தோஷம் ஆந்தவாயா? பரவாயில்ல சுமன், பார்த்துக்கலாம். ஏண்டா ஸ்ரீ ரசி, இந்த ஸ்ரீ ரசியை எதுக்கு கூப்பிடுற? ரசி வந்தால் கொண்டா உங்களுக்கு தான். அதை பார்த்து எவ்வளோ ரசிச்சுட்டு இருப்பான். அதனால் என்னம்மா அதுக்குள்ளே கிளம்பிட்ட ரோஷினி? டியூட்டி வந்துருச்சா? யாரும் பார்க்கலையா அஜ்மல்?